அர்ஜுனோட மாமா யோசிக்கிறாரு, எப்படியாவது தெரியாம போயிட்டு அர்ஜுனை பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பார்க்கலான்னு போகும்போது கரெக்டாக தமிழ் நமச்சிவாயன் ரெண்டு பேரும் பின்னாடி வந்தானுங்க. இந்த வாட்டி வரமாட்டானுங்க, கண்டிப்பாக போய் மாப்பிள்ளைய பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு பின்னாடி பார்த்து பார்த்து போறாரு. ஆனால் தமிழ் நமச்சிவாயம் மறுபடியும் ஃபாலோ பண்ணுறாங்க. பண்ணிட்டு அப்படியே ஒளிஞ்சு ஒளிஞ்சு அவங்களும் பின்னாடியே போகிறாங்க. போயிட்டு ஒரு ஒரு வீட்டை அப்படியே கதவு ஓப்பன் பண்ணுறாரு. உள்ளே போய் பார்க்குறாரு. அர்ஜுன் கிட்ட போயிட்டு பேசுறாரு. என்னப்பா உன்னை பார்க்கவே வர முடியலப்பா, எப்போ பார்த்தாலும் அவனுங்க தொல்லை தாங்கவே முடியல, ஆனால் எல்லாம் பயப்படுறானுங்கப்பா, கண்டிப்பாக உன்னை காணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தேடுவாங்க. ராகினி வேற பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க, தாங்கவே முடியல. நீ வேற இறந்துட்டியன்னு நினச்சிட்டு யாரோ கெட்பாடிலாம் காட்டுறாங்கப்பா, ஒரே களை கட்டுது போ, சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட மாமா சொல்றாரு. இதுதான் மாமா நடக்கணும், இதை தான் நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் சொல்றாரு. அப்போ கரெக்டாக பின்னாடியே வந்து தமிழ் நமச்சிவாயன் ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க. ஓ நீ உள்ளதான் இருக்கியா, இன்னைக்கு இருக்கு உனக்கு, என்னென்ன பண்ணலாம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாரு. இவனை விடக்கூடாதுப்பா, இவன் நல்லா மாட்டியிருக்கான் நம்ம கிட்ட, இவனை வச்சு செய்யணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமச்சிவாயன் சொல்றாரு. சரி பேய் இருக்க மாதிரி நம்ம எல்லாமே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயமுறுத்துறாங்க. அப்படியே பேய் மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துறாங்க. என்னப்பா பேய் சவுண்டெல்லாம் கேட்குது, ஐயோ எனக்கு பயமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட மாமா சொல்றாரு. ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேய் மாதிரி எல்லாமே பண்றாங்க. சாப்பாடு வேணும் பசிக்குதுன்னு சொல்றாங்க. சாப்பாடா இரு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு தட்டை அனுப்புறாங்க. அனுப்புனா அதுல எலும்பு குண்டுலாம் இருக்கு. ஐயோ என்னப்பா இது எலும்பு குண்டுலாம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அவங்க மாமா பயப்படுறாரு. அர்ஜுனும் பயப்படுறாரு. பசிக்குது, உண்மையாவே பசிக்குது, ஏதாவது சாப்பாடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் அவங்க மாமா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. சாப்பாடு தானே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வந்துடும், எங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திட்டு இருக்காங்க. ஒரு சாப்பாட்டில் ஃபுல்லாக வெறும் மிளகாத்தூள்லாம் போட்டு எப்படி சரஸ்வதிக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி கொடுக்குறாங்க. அதை ரெண்டுத்தையும் எடுத்து சாப்பிட்றாங்க. ஐயோ காரம் தாங்கவே முடியலையே, மிளகாத்தூள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனோட மாமா பயங்கரமாக கத்துறாரு. அர்ஜுனும் ஐயோ நான் எரியுதே, தாங்கவே முடியல, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. இதெல்லாம் பார்த்து தமிழ் நமச்சிவாயன் ரெண்டு பேருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. சரஸ்வதி எவ்வளோ குடும்பப்படுத்துனீங்க, எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படி.